தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜை முன்னிட்டு எல்லா குடியிலிருந்து வந்திருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட பேசலாம். எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன மாவட்டத்தில் வந்திருக்காங்க, இந்த குரு பூஜை விழாத்தை என்ன சிறப்பு சொல்ல போகிறாங்க அப்படின்னு கேட்போம். அண்ணே, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிரபு, பிரபு பாண்டியன்.
எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்ல வரீங்க, என்ன மாவட்டம்?
திருச்சி மாவட்டம், லால்குடி வட்டம், டி வளவனூர், திருமணமேடு.
ஓகே, நம்முடைய இம்மானுவேல் சேகரன் குரு பூஜை பற்றி உங்களுக்கு சிறப்பு என்ன, என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு கருத்து என்ன?
இங்கே வந்து எல்லாரும் தாயா பிள்ளையா சேர்ந்து கலந்து இந்த பூஜையை 67வது குரு பூஜையை சீரும் சிறப்பு கொண்டாடுமாறு எங்கள் ஊர் கிராமத்து சார்பாகவும் எங்கள் ஊர் மக்கள் சார்பாகவும் நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு என் சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஒன்று கூடி அனைவரும் ஐயாவுக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கோம்.
ஓகே, வீரவணக்க வருஷத்தை இதை ஃபஸ்ட் வந்து இதுக்கு வந்திருக்கலாம்.
இதோ நாங்கள் இதோட 3வது வருஷம் வந்திருக்கோம்.
3 வருஷமா வந்து கொண்டு இருக்கிறேன். இந்த வாரம் சிறப்பு என்ன, உங்களுக்கு கருத்து என்ன?
போன வருஷம் இந்த வருஷம் இன்னும் போக போக தான் மக்கள் கூடும். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். எங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்து கவர்மெண்ட் அரசாங்கம் சீரும் சிறப்பாக செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு எல்லாம் இலவசம்தான். அதனால் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நன்றி.
அண்ணன் என்ன சொல்ல அப்படின்னா மிக சிறப்பாக பேசியிருந்தாரு, ரொம்ப அருமையாக பேசியிருந்தாங்க. பக்கத்தில் நண்பர்கள் வாங்க பேசலாம். எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
எஸ் காவனூர்.
ஓகே, எஸ் காவனம் வந்திருக்கீங்க. நம்முடைய இம்மானுவேல் சேகரன் குரு பூஜை முன்னிட்டு உங்களுக்கு கருத்து என்ன, எத்தனை வருஷமாக வந்து கொண்டிருக்கிறீர்கள், இதை பற்றி உங்களுக்கு சிறப்பு பேசுங்கள்.
ஹலோ சார், வணக்கம் சார். நாங்கள் வந்து இந்த தியாகி இமானுவேல் சேகரனுக்கு அரசு எங்களுக்கு டாக்டர் ஐயா கலைஞருடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் எங்களுக்கு மணிமண்டபம் இந்த பணியை சீக்கிரம் கூடி எங்களுக்கு நிறைவேற்றி நல்லவிதமாக எங்களுக்கு இந்த மணிமண்டபத்தை நிறைவேற்றி கொடுத்து எங்களுக்கு மணிமண்டபம் அறிவிச்ச அரசு பணியாக எங்களுக்கு விழாவுக்கு எங்களுக்கு நன்றியாக தெரிவித்து நன்றி. நாங்கள் அரசுக்கும் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கும் எங்களுக்கு மிக மிக நன்றி. இந்த மணிமண்டபம் சீக்கிரம் கூடியாக எங்களுக்கு மிக மிக எங்களுக்கு டாக்டர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா உதய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். ரொம்ப நன்றி. அரசு பணிகளுக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு தேவேந்திர வேளாளர் மக்களுக்கும் எல்லாத்துக்கும் சந்தோஷம். நாங்கள் மீண்டும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரியப்படுத்திக் கொள்வோம்.
ஓகே, அருமையா ரொம்ப நன்றி.
இந்த கேட்குற பேட்டி.
தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா குருபூஜை முன்னிட்டு 67வது குருபூஜை முன்னிட்டு வந்திருக்காங்க. வந்திருக்கிற பின்னால் பார்த்தீங்கன்னா தேவேந்திர வேளாளர் மற்றும் 67வது பருவ வீர வணக்கம் அண்ணா கீழக்கரையிலேருந்து அண்ணா வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து வீர வணக்கம் செலுத்துவதற்காக நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அது எப்படி வீர வணக்கம் செலுத்துறாங்க, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்து அத்தனை மாவட்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டம் எத்தனை அத்தனை தமிழ்நாடு முழுவதும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம காணொலி பார்த்து கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து சுமாராக 38 மாவட்டங்கள் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறார்கள்.
தியாகி இமானுவேல் பேரவை தமிழ்நாடு உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். தியாகி இமானுவேல் பேரவை தமிழ்நாடு உறவுகளை வருக என வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி.
திருச்சி மாவட்டம் உறையூர் தாலுகா சேகர் தலைமையில் வருகை திருச்சி மாவட்டம் உறையூர் தாலுகா சேகர் தலைமையில் வருகை தந்திருக்கின்றார். சேலம் மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட இணைச் செயலாளர் ராமு அவர்கள் பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றிய தலைவர்.
அவர்கள் தற்போது தியாகியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்துகிறார். அவரை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா டிடிவி தினகரனார் அவர்கள் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் உறவுகள் தங்களுடைய பெயரை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.